அன்புடையீர் வணக்கம். அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் maha sivarathri நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சியில் maha sivarathri நிகழ்ச்சி மார்ச் எட்டாம் தேதி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி வரை நடைபெற உள்ளது. நடைபெறும் இடம் அண்ணா நுழைவுவாயில் கலைஞர் சிலை அருகில் உள்ள நகராட்சி மைதானம், tiruvannamalai. குத்துவிளக்கு ஏற்றி விழா துவக்கம் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்கள், தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு டி கே சேகர் பாபு அவர்கள், தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் மாண்புமிகு கு பிச்சாண்டி அவர்கள் மற்றும் பாராளுமன்ற, சட்டமன்ற, நகரமன்ற உறுப்பினர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க உள்ளார்கள். இவ்விழாவில் மங்கள இசை, திருமுறை விண்ணப்பம், கைலாய வாத்தியம், வள்ளி கும்மியாட்டம், பெருஞ்சலங்கையாட்டம், கலை மாமணி சுகி சிவம் அவர்களின் விவாத மேடை, கிராமிய நிகழ்வுகள், நையாண்டி மேளம், பிரபல திரைப்பட இசையமைப்பாளர் திரு கார்த்திக் ராஜா வழங்கும் பக்தி இசை, நாட்டிய நாடகம், கிராமிய நிகழ்வுகள், தப்பாட்டம், பல்வேறு வாத்தியங்களின் நாத சங்கமம், பிரபல திரைப்பட பாடகர்களின் இசை சங்கமம் நடைபெறும். மேற்கண்டவாறு நிகழ்ச்சிகளை காண அனைவரும் வருக வருக. சிவன் அருள் பெறுக. இங்கனம் திருக்கோவில் நிர்வாகம், அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில், tiruvannamalai.